பகற்போதும் போய்விட்டது, பசியும் வருந்துகின்றது, வேறிடங்களில் போக வெட்கம் தடுக்கின்றது, வாய் திறந்து கேட்க மானம் வலிக்கின்றது, வயிறு எரிகின்றது, உயிரை விடுவதற்கும் உபாயம் தெரியவில்லை, இவ்வுடம்பை ஏன் எடுத்தோம் என்று மனம் முகமும் சோர்ந்து சொல்வதற்கு நாவெலாமல் உற்பாத சொப்பனம் கண்ட ஊமையைப் போல் மனம் மருகுகின்ற மானிகளாகிய சீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து மானத்தை காப்பதுவே சிவகாருண்யமாகும். நாம் முற்பிறப்பில் பசித்தவர்கள் பசி குறிப்பறிந்து பசியை நீக்கியிருந்தால் இப்பிறப்பில் நமது பசி குறிப்பறிந்து பசியை நீக்குவதற்கு பிரிதொருவர் வந்திருப்பார். அப்போது அப்படி நாம் செய்ததில்லை, இப்போது நமக்கு இப்படி செய்வாரும் இல்லை என்று விவகரித்து கொண்டு தூக்கம் பிடியாமல் துக்கப்படுகின்ற ஏழை சீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்கி தூக்கம் பிடிக்க வைப்பதே சிவகாருண்யமாகும் என்று பலவாறு வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்யத்தினுடைய கடமையை பற்றி விவரமாக சொல்லி இருக்கின்றார்.